Paneer carrot biryani. Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ கேரட் பன்னீரை வச்சு ஒரு பிரியாணி தான் பண்ண போகிறோம். எல்லாரும் கேரட் பன்னீரை வச்சு ஒரு சாதம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இது ஒரு யுனிக்கான மெத்தடு. வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு பாக்கெட் பன்னீர் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு கேரட்டை துருவி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கு. ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கு. இப்போ இதை வச்சு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். சாதத்தை வந்து தனியாக வடிச்சிட்டு தான் இந்த பிரியாணியை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பாருங்க. இப்போ இந்த கடையில் வாங்கின பன்னீரை நம்ம அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு தண்ணியில் வெந்நீரில் போட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணியில் போட்டிருக்கு. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா கட் பண்ணி துண்டுகளாக்கி வச்சுக்கணும். இப்போ பன்னீர் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் சாதாரண புழுங்கல் அரிசியில் கூட, பொன்னி அரிசியில் கூட நீங்கள் வந்து இந்த சாதத்தை பண்ணலாம். இல்லை பச்சரிசிலேயோ பண்ணலாம். நான் வந்து இதை பா பாஸ்மதி ரைஸில் தான் செய்ய போகிறேன். இதை கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். இப்போ இதை கழுவியாச்சு. இப்போ இதை கழுவியாச்சு. இப்போ அதை ஊற வைக்க போகிறோம். இப்போ இந்த பன்னீரை நம்ம இப்போ வடிகட்டிக்கிறோம். வடிகட்டியாச்சு. இப்போ இந்த பன்னீரை வேக வச்சாச்சு. இப்போ இதை கட் பண்ணி துண்டுகளாக்கிடணும்.
இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
இப்போ பன்னீரை வந்து எண்ணெயில் பொரிக்க போகிறேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் பன்னீரை பொரித்து எடுத்தால் போதும். பாருங்க, நல்லா பொரிஞ்சு சிவப்பாக வரணும். நம்ம எடுத்துக்கலாம் பன்னீரை.
பன்னீர் பொரிஞ்சாச்சா?
இந்தா பாருங்க, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கு. அதனால் பொறுமையாக தான் இதை பொரிக்கணும். இந்த சாதம் வந்து வயசானவங்க முதல் சிறியவர்கள் வரை எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற ஃபுட்டு தான் இது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், பன்னீர் எப்படி செவந்து வந்துருச்சு. இப்படி பொரிஞ்சாலே போதும். நல்லா வாசனையும் வந்துருச்சு. பாருங்கள், பன்னீர் பொறு மொறு மொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். இதுதான் ஸ்டேஜ். இதை ஆஃப் பண்ணிட வேண்டியதான் ஸ்டவ்வை.
பாஸ்மதி ரைஸுக்கு ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் ஊறவும் வச்சுருக்கேன். இந்த தண்ணி இதுக்கு போதும். இப்போ இது வேக வைக்கிறேன் பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். விட்டுட்டு இதை மூடிடணும். இப்போ பாருங்கள், சாதம் எப்படி பொல பொலன்னு வந்திருக்குன்னு பாருங்கள், உதிரியாக. இப்போ இதை ஆற வச்சிடணும். நம்ம ஆற வச்சுட்டு நம்ம கலக்க வேண்டியதுதான். இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம நம்ம பிரியாணி செய்யணும். இந்த பன்னீர் கேரட் பிரியாணியை நம்ம நெய், நல்லெண்ணெய் எதில் வேணால் நம்ம தாளிக்கலாம். இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். இதுக்கு பட்டை, சோம்பு, கிராம்பெல்லாம் தேவையில்லை இந்த பிரியாணிக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கோம். போட்டு நல்லா வதங்கணும். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஊற்றிக்கிட்டேன். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கான எண்ணெய் ஊற்றிக்கணும். ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட போகிறோம். இந்த தக்காளி வேணும்னா போடலாம், இல்லைன்னா போட வேண்டாம். இது ஆப்ஷனல் தான். நம்ம டேஸ்ட்டுக்கோசரம் தான் இது தேய்க்கிறோம். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறோம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்க, சீவி வச்சுருக்க கேரட்டை நம்ம போட போகிறோம். ரெண்டு கேரட் சீவி வச்சுருக்கேன். அந்த ரெண்டு கேரட்டை இப்போ போட்டோம். எதுவும் போட்டு நல்லா வதங்கணும். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சுருக்க மாட்டீங்க. இது பழைய மெத்தடு, பாட்டி சொன்ன மெத்தடு தான் இது. பாருங்க, ஏன்னா பட்டை கிராம்பெல்லாம் போட்டு தான் ஒரு பிரியாணி செய்வாங்க. இதில் கடுகு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு வித்தியாசமான பிரியாணி. இந்த கேரட்டு நல்லா வேகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ நல்லா கேரட் வெந்துருச்சு, நல்லா வதங்கிருச்சு பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தேங்காவை துருவி வச்சிருக்க தேங்காய் ஒரு ஒரு கப்பு ஒரு கப்பு துருவின தேங்காய் அதையும் போட்டுக்கிறோம். இதை செஞ்சு பாருங்க, நல்லா டேஸ்டாக இருக்கும். இப்போ பாருங்க, இப்படி தேங்காய் நல்லா வதக்கிடணும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு நம்ம சாதத்தை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொத்தமல்லி தலையை தூவணும். இப்போ காரத்துக்கு ரெண்டு தேக்கரண்டி பச்சை மிளகா போட்டிருக்கேன். அது முதவே போட்டிருக்கணும், இப்போ போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிடணும் பச்சை மிளகாயும். ப பச்சை மிளகாய் இப்போ வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சாதத்தை போட்டு கலக்க போகிறோம். இப்போ சாதத்தை போடுறோம். ஆற வச்ச சாதத்தை இதோட நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ இதை கலக்கணும். இதுக்கு தேவையான உப்பு போடணும். சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். போட்டு இதை எல்லாத்தையும் கலந்து விடணும். நல்லா கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி சாதம் உடஞ்சிராம இப்படி அழகாக நீங்கள் எடுத்து கலக்கணும். இப்படி கலந்து விடணும். சாதம் உடையக்கூடாது. அதுதான் இதில் முக்கியமான ஒன்று டிப்ஸு. சாதம் உடையாமல் இதை கலந்து விட்டுட்டு நம்மளோட பொரிச்சு வச்சுருக்க பன்னீரையும் இதில் சேர்த்துடணும். நம்மளோட சுவையான பன்னீர் கேரட் பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இதில் கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிற வேண்டியதான். பாருங்கள், இப்போ நம்ம கொத்தமல்லி தலையை தூவிட வேண்டியதான். எல்லாம் கலந்தாச்சு. சூப்பராக இருக்கு பாருங்கள். பன்னீரோடு சேர்ந்து பாருங்க, இதோ பன்னீர் கேரட் பிரியாணி. இது ஒரு சிறந்த lunch பாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. போட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்ம சுவையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.